ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக வேலை செஞ்சிட்ருக்கோம் சென்னையில். ரொம்ப லேட்டு, நார்மல் களம் தான். இங்கே வெயில், நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது பயங்கரமான வெயில். இப்போவும் வெயில் தான். சென்டரில் ஒரு ஒரு வாரம் பயங்கரமாக மழை, டெய்லியும் பதினோரு மணி ஆனால் மழை வந்துடும். அதுக்கப்புறம் எவ்வளோ மழை பெஞ்சாலும் இங்கே படுக்க முடியாது, பயங்கரமான ஈட்டு. பாருங்க, அப்படியே ஃபுல்லாக உடம்பெல்லாம் கொப்பளம் வந்துருச்சு. இவ்வளோ லேட்டாக ஆகிறதுக்கு காரணம் வந்து இந்த வெயிலும், அப்புறம் ஆளுங்க ஃபுல்லாக டயர்ட் ஆயிடுறாங்க. அதுக்கு மேலே அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக அப்படியே செஞ்சிட்ருக்கு. பாருங்கள், அங்கே அந்த இது வந்து labour shed, cement room, bathroom அதெல்லாம். இது வந்து ஆஃபீஸ் ரூமு, இந்த இடத்துல ஆஃபீஸ் ரூமு. இப்படி எல்லாம் செஞ்சிட்ருக்கு. களம் தொண்ணூறுக்கு முப்பத்தி ஒரு அடி அகலம். இதுதான். இப்போ வந்து நைட்டு கூட மழை பெஞ்சுது பாருங்கள், தண்ணி நிற்கிது பாருங்கள். நைட்டு கூட மழை பெஞ்சுது. எங்களால் கண்டினியூ வேலை செய்ய முடியல. ஒரு மாதம் ஆயிடுச்சு. இன்றைக்கி கூட வேலை முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பணுன்ற பிளானில் செஞ்சிட்ருக்காங்க. பார்ப்போம் அடுத்த வீடியோவில். பாய்.